காட்டில் குட்டி யானையின் ஆர்வம். ஒரு முறை ஒரு அழகான காட்டில் எல்லி என்ற ஒரு குட்டி யானை வாழ்ந்து வந்தாள். அவள் மிகவும் ஆர்வமாக இருந்து தன் சுற்றியுள்ள அனைத்து பொருட்கள் பற்றியும் கேள்விகள் கேட்க மிகவும் விரும்பினாள். சிங்கத்திடம் எல்லியின் கேள்வி. ஒரு வெயிலான காலை, லியோ என்ற சிங்கம் ஒரு மரத்தடியில் சோம்பல் முறித்துக் கொண்டிருந்தது. லியோ, உன்னுடைய கூர்மையான பருத்த கழுத்துப் பகுதி ஏன் பெரியதாக உள்ளது? என்று எல்லி கேட்டாள். இது எனக்கு பலமாக இருப்பதற்கும் குளிரிலிருந்து பாதுகாக்கவும் உதவுகிறது என்று லியோ பெருமையுடன் கர்ஜித்தது. ஆமை தொடர்பான உண்மைகள். எல்லி சந்தோஷமாக ஆற்றங்கரைக்குச் சென்றாள். அங்கு டிம்மி என்ற ஆமை நீரிலே மிதந்து கொண்டிருந்தது. டிம்மி, உன் உருண்டையான உடலின் மேற்பகுதி ஏன் கடினமாக இருக்கிறது? என்று அவள் ஆச்சரியத்துடன் கேட்டாள். இது எனக்கு ஆபத்துக்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது என்று டிம்மி தனது சட்டைக்குள் மடிந்து கொண்டு பதிலளித்தது. கிளியின் அழகு. எல்லி ஆச்சரியத்துடன் அங்கிருந்து நடைபோட, ஒரு மரக்கிளையில் பாலி என்ற கிளி பறந்து கொண்டிருந்தது. பாலி, உன் இறக்கைகள் நிறமயமாக இருக்க காரணம் என்ன? என்று எல்லி கேட்டாள். இது மரங்களில் கலந்துவிட உதவுவதற்கும் அழகாக இருப்பதற்கும் என்று பாலி மகிழ்ச்சியாக கீச்சு கீச்சு செய்தது. அம்மா யானையின் பதில். அந்த மாலை எல்லி தன் அம்மா யானையிடம் எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டாள். அம்மா, எனக்கும் ஏதாவது விசேஷம் இருக்கிறதா? என்று அவள் ஆர்வத்துடன் கேட்டாள். நிச்சயமாக, குட்டி. அம்மா யானை புன்னகையுடன் கூறினாள். உன் நீண்ட தும்பிக்கையின் மூலம் நீ தண்ணீர் குடிக்கலாம், பழங்களை எடுக்கலாம், மேலும் பெரிய அன்பான அணைப்புகளை கொடுக்கலாம். எல்லி மகிழ்ச்சியாக கத்திக்கொண்டு தன் அம்மாவை இறுக்கமாக அணைத்தாள். அவள் அனைவரும் தனித்தன்மையுடன் அழகாக இருப்பதை உணர்ந்தாள். கதையின் நெறிமுறை. ஒவ்வொருவரும் தனித்துவமான மற்றும் சிறப்பு வாய்ந்தவர்கள். பிரேவ் பென்னி முட்டாள் குருவியும். பென்னி என்ற ஒரு சிறிய முயல் இருந்தான். அவன் எப்போதும் பயந்து கொண்டே இருந்தான். காற்று வீசினாலும் மழை பெய்தாலும் தனது நிழலையுமே பார்த்தாலும் பயப்படுவான். ஒரு நாள் அவன் நண்பன் மைலோ என்ற எலித்தோழன் அவனை பெரிய மரமொன்றருகே விளையாட அழைத்தான்.
வா பென்னி, பயப்பட வேண்டாம். எதுவும் நடக்காது என்று மைலோ உற்சாகமாகச் சொன்னான். அதே நேரத்தில் பெரிய மரத்தின் பின்னால் இருந்து ஒரு கடும் சத்தம் கேட்டது. பென்னி மிகவும் பயந்து விட்டான். ஓடிவிட நினைத்தான். ஆனால் ஒரு ஆழமான மூச்சு இழுத்து மெதுவாக பின்னால் பார்த்தான். ட்வீட் ட்வீட். ஓ, வணக்கம் என்று ஒரு சிறிய பஞ்சுருட்டான் குரல் கேட்டது. ஒரு குட்டி பறவை சில கிளைகளில் சிக்கிக் கொண்டிருந்தது. பென்னி தன் பயத்தை மறந்து மிருகம் மீது உள்ள கருணையுடன் மெதுவாக அந்த குட்டி பறவையை கிளைகளிலிருந்து வெளியே எடுத்து அதன் கூண்டில் வைத்து விட்டான். அன்று பென்னி உண்மையான துணிச்சல் என்றால் என்ன என்பதைக் கற்றுக்கொண்டான். துணிச்சல் என்பது பயத்தை எதிர்கொள்வதும் பிறருக்கு உதவுவதும்தான். கதை நெறி. Moral. துணிச்சல் என்பது பயத்தை எதிர்கொள்வதிலும் பிறருக்கு உதவுவதிலும் உள்ளது. டிம்மியின் கதை சிறிய ஆமை. டிம்மி முழு காட்டிலும் மெதுவான ஆமை. அவரது நண்பர்கள் ஓடி துள்ளி அவரைக் கடந்து பறந்தனர். நான் அவர்களைப் போல ஒருபோதும் வேகமாக இருக்க மாட்டேன். அவர் பெருமூச்சு விட்டார். ஒரு நாள் ஒரு பெரிய புயல் வந்தது. எல்லா விலங்குகளும் பாதுகாப்பிற்கு ஓடின. ஆனால் மேக்ஸ் தி குரங்கு நழுவி ஒரு ஆற்றின் அருகே விழுந்தது. நான் பின்னால் ஏற முடியாது, மேக்ஸ் அழுதார். டிம்மி மெதுவாக ஆனால் நிச்சயமாக மேக்ஸை நோக்கி ஊர்ந்து அவனது ஷெல்லில் ஏற அனுமதித்தார். படிப்படியாக அவர் மேக்ஸை மீண்டும் பாதுகாப்பிற்கு கொண்டு சென்றார். நன்றி டிம்மி, நீங்கள் மெதுவாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டீர்கள். தார்மீக மெதுவான மற்றும் நிலையான இனத்தை வென்றது. தொலைந்த சிறிய வாத்துக்குட்டி. டெய்ஸி என்பது சிறிய மஞ்சள் வாத்துக்குட்டியாக இருந்தது. அவளுக்கு சுற்றிச் சுற்றி பாரத்து பயணிப்பது மிகவும் பிடித்தமான ஒன்று. ஒரு நாள் அவள் ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சியை பார்த்தாள். அதனை பின் தொடர்ந்து செல்லும்போது மிகவும் தொலைந்துவிட்டாள். அப்போது டெய்ஸி பயந்து திரும்பி பார்த்தாள். ஓஹோ, என் குடும்பம் எங்கே என்று அவள் கத்தினாள். அவள் கோகோ பசுவிடம் சென்று கேட்டாள். மோ, உன் குடும்பத்தை நான் குளத்தருகில் பார்த்தேன். அடுத்து ரோபி முயலிடம் கேட்டாள். உன் குடும்பம் அந்த வழியில் சென்றது.
காட்டில் உள்ள நண்பர்களின் உதவியுடன் டெய்ஸி தனது வீட்டை கண்டுபிடித்துவிட்டாள். அவளது அம்மா, அப்பா, சகோதர சகோதரிகள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அவளை வரவேற்றார்கள். கதையின் நீதி: எப்போதும் உங்கள் அன்பானவர்களுடன் அருகில் இருங்கள். பகிர்ந்து மகிழ்ந்த சிங்கம் லியோ. லியோ என்பது ஒரு வலிமையான சிங்கம். அவனுக்கு பெரிய, சுவையான பழங்கள் மிகவும் பிடிக்கும். ஆனால் அவன் அவற்றை யாரிடமும் பகிர விரும்பவில்லை. ஒரு நாள், அவன் ஒரு பெரிய, பசுமையான மாம்பழத்தை மரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தான். இது முழுவதும் எனக்கு மட்டும்தான் என்று மகிழ்ச்சியுடன் கர்ஜித்தான். அந்த நேரத்தில் எல்லி யானை சோகமாக நின்றிருந்தது. இன்று எனக்கு எந்த உணவும் கிடைக்கவில்லை என்று அவள் உடம்பு சோர்ந்து கூறினாள். லியோ தனது பெரிய மாம்பழத்தை பார்த்தான். அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. நான் பகிர்ந்தால் நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அவன் மாம்பழத்தின் பாதியை எல்லிக்கு கொடுத்தான். அவள் மகிழ்ச்சியுடன் கூறினாள். நன்றி லியோ, இதோ உனக்காக ஒரு வாழைப்பழம். கதையின் நீதி: பகிர்வதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சாமியின் ரகசிய சேகரிப்பு. சாமி அணில் மிகவும் உணவுச் சேகரிப்பில் ஆர்வம் கொண்டவன். அவன் நிறைய நட்ஸ், கொட்டைகள் சேகரித்து மரங்களில் மறைத்து வைத்திருந்தான். எனக்கு எல்லாம் தேவையாகலாம். எனவே நான் எதையும் பகிரமாட்டேன் என்று அவன் நினைத்தான். குளிர்கால காலையில் ஒரு காலை பீப்கொம்பு நடுங்கிக் கொண்டிருந்தான். சாமி, உன்னிடம் பகிர ஏதாவது உணவா இருக்கிறதா என்று கேட்டான். சாமி தனது பெரிய கொட்டை குவியலை பார்த்தான். அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. என்னிடம் இவ்வளவு நிறைய உணவுகள் இருக்கின்றன. நானும் என் நண்பர்களும் இதை சேர்ந்து உண்ணலாம். அவன் பிப்பிற்கு நட்ஸை கொடுத்தான். இதைப் பார்த்த மற்ற விலங்குகளும் தங்கள் உணவுகளை பகிரத் தொடங்கின. அந்த குளிர்காலம் முழுவதும் யாரும் பசியால் தவிக்கவில்லை. சாமிக்கு ஒரு பெரிய பாடம் புரிந்தது, பகிர்வது மகிழ்ச்சியை அதிகரிக்கும். கதையின் நீதி: பகிர்ந்தால் வாழ்வு இனிமை. பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால் வேறு ஒருவருக்கும் இது உத்வேகம் அளிக்கக்கூடும். பாருங்கள், பகிருங்கள், ஊக்கத்தை பரப்புங்கள்.